என்னோட English Mastery, Grammar Mastery students எல்லாருக்குமே தெரியும் புத்தகங்கள் ஏன் நீங்கள் அவசியமாக படிக்கணும் அப்படின்ட்டு. இப்போ தான் நான் ரீசெண்டாக இந்த புத்தகம் படித்து முடித்தேன். அது பேர் Lessons in Chemistry. I totally loved it. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது விமன் சென்ட்ரிக்கான ஒரு புத்தகம். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எல்லா பெண்களுமே கண்டிப்பாக எடுத்து படிங்க. உங்களுக்கு இந்த புத்தகம் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. சில இடத்துல தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்க கூடிய அளவில் தான் இருந்தது. நீங்கள் ரொம்ப பிகினராக இருந்தால் கஷ்டப்படுவீங்க. பட் கொஞ்சம் ஒரு 2-3 புத்தகங்கள் படித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஓரளவு உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப பிகினர் ஸ்டேஜ்லேயும் இல்லை, இன்டர்மீடியட் அதுக்கு நடுவில் இருக்குன்னா கூட கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் பிக் பண்ண முடியும். அமேசான் போயிட்டு கிண்டல்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த புத்தகத்தை தேடினீங்கனாலே Kindle paper back, hard cover எல்லாமே போட்டிருப்பான். அதில் கிண்டல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கனாலே உங்களால் சாம்பிள் டவுன்லோட் பண்ணி பார்க்க முடியும். அந்த சாம்பிளை படிங்க. ஒரு 10% கொடுத்துருப்பான் ஃப்ரீயாகவே. இந்த புத்தகத்தோட ஒரு ஃபர்ஸ்ட் சாப்டர் கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். அது படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த புத்தகம் செட் ஆகுமா வேணாமா, ஒரு 300 ரூபா இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்றதெல்லாம் டிசைட் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபன்னை இன்கார்பரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் ஃபன் கொடுக்குறீங்களோ உங்களோட பிரெயினுக்கு அந்த அளவுக்கு அது கிரகிச்சுக்கும். உட்காந்து மூட்டி மூட்டி மோதிக்கிட்டு மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதிக அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறது உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எது? புத்தகங்கள் தான். அண்ட் இந்த புத்தகத்தை வந்து நான் ரீசெண்டாக என்ஜாய் பண்ணேன். இதுக்கு நடுவில் நிறைய புத்தகங்கள் படித்தேன். இது முடிச்சிட்டும் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த புத்தகங்கள்லாம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். சிலதெல்லாம் கடைசியில் நான் எந்தெந்த இந்த வருஷத்தில் புத்தகங்கள் படித்தேன்றதுக்காக வச்சுருக்கேன். ஏன்னா 2 ஸ்டார் 1 ஸ்டார் புத்தகங்களை எனக்கே பிடிக்கல அப்படின்னும் போது நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கு அதை ரெக்கமெண்ட் பண்ண விரும்பலை. அதை நான் 4 ஸ்டார் கொடுத்துருக்கேன் இந்த புத்தகம். 5 ஸ்டாரில் 4 ஸ்டார், ஓகேவா? 10ல் இல்லை, 5ல். ஸோ இது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். கொஞ்சம் ஃபெமினிசம் வந்து அதிகமாக தான் பேசியிருக்காங்க இந்த ஆத்தர். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் வந்து விமன். வெளியே டிராஃபிக் நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் இக்னோர் பண்ணிவிடுங்க, மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் ரொம்ப ஹாப்பனிங்கான ஆர்ட்ஸில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படியாவது நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கு நான் படித்து இந்த புத்தகத்தை பற்றி எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக என்னை ஃபாலோ பண்ணுற என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. That said, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புத்தகம் பிடிக்கும். இது நான் சொன்ன மாதிரி விமன் சென்ட்ரிக்காக தான் இருக்குது. அண்ட் பெண்களுக்கு பெரிய மோட்டிவேஷன் தரும். நீங்கள் கரியர்லலாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, கரியரில் வந்து ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கு, நீங்கள் ஒரு பிரேக் எடுத்திருக்கீங்க, இல்லை என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கீங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் தரும். எப்படி 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு டேரிங்காக இருந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் தரும். சில விஷயங்கள் எனக்கு உடன்பாடா இல்லாத அந்த ஃபெமினிசம்லேயே இருக்கும்ல, சில விஷயங்கள் உடன்படாது அப்படின்ற மாதிரியும் ஓவராக இருக்குதுலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரியும் சில விஷயங்கள் இருந்தது. பட் ஒரு ஆத்தரோட க்ரியேட்டிவிட்டி, அவங்களோட ஆர்ட் ஃபார்ம்னு வரும்போது அதெல்லாம் நம்ம மன்னிச்சு தான் ஆகணும். அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணி தான் ஆகணும். மன்னிக்கிறதுன்றத விட இக்னோர் பண்ணுறது தான் கரெக்டான வேர்டிங்க. ஸோ அதெல்லாம் நான் இக்னோர் பண்ணிட்டேன். அண்ட் உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு கண்டிப்பாக புத்தகங்களை தேர்ந்தெடுங்க. கண்டிப்பாக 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 புத்தகங்கள் தான் உங்களுக்கு உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது.
எஸ், நீங்கள் நிறைய லிசன் பண்ணலாம், எஸ், நிறைய வீடியோஸ் பார்க்கலாம், எஸ், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் ரீடிங் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு அன்கான்ஷியஸாக உங்களுக்கு தெரியாமையே, விழிப்புணர்வு இல்லாமையே நிறைய வேர்ட்ஸ், நிறைய கிராமர் ரூல்ஸ்க்கு, நிறைய கிராமர் ரூல்ஸ்ன்றதை விட எந்த இடத்துல எந்த கிராமர் ரூலை போட்டு பண்ணணும், பேசணும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப முட்டி மோதி கற்றுக்கிட்டே இருந்தால் கற்றுக்கிட்டே இருப்போம் கடைசி வரைக்கும். ஆனால் புத்தகங்களில் நம்ம டெய்லி பேசுகிற டயலாக்ஸ் இருக்குது, எப்படி நம்ம ஒருத்தவங்க திங்க் பண்ணுறாங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். நிகழ்காலமாக பின்னாடி, அதாவது எதிர்காலமாக இறந்த காலமானலாம் யோசிக்காமல் அவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க அவங்களோட சென்டென்சஸ் இல்லையா? நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் நம்ம மூளைக்கு கான்ஷியஸாக ஐயோ ஐயோன்னு சொல்லாத விஷயங்கள் அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புத்தகங்கள்லேருந்து கற்றுக்குறீங்க. எப்பவுமே வந்து உங்களுக்கு தேவையான புத்தகங்களை தேர்ந்தெடுங்க. உங்களோட ரீடிங் லெவலை பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த வீடியோட ஆரம்பத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். உங்களோட அமேசான் பேஜுக்கு போயிட்டு இந்த புத்தகத்தை சர்ச் பண்ணுறீங்கன்னா கிண்டில் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இன்னொன்று அந்த டவுன்லோட் சாம்பிள்னு ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகத்தோட அந்த ஆப்பில், கிண்டில் ஆப்பில் வந்து உங்களுக்கு மொபைலில் வந்து விழுந்துடும். இந்த புத்தகத்தோட 10% 15% அமேசான் கொடுத்துருப்பான், ஃப்ரீயாக படிங்க. அது எனக்கு செட் ஆகுதுன்னா மட்டும் அந்த புத்தகத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களோட லைப்ரரியில் போய் கேட்குறீங்க அப்படின்னா அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. லைப்ரரியில் ஒரு கார்டை வாங்கி வைங்க. உங்களோட ஊரில் ஏதாவது ஒரு லைப்ரரி எங்கேயாவது இருக்குங்க. உங்களோட லைப்ரரியில் முதல்ல கார்டை வாங்குங்க. அண்ட் அந்த கார்டை யூஸ் பண்ணுங்கள். நானே பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இந்த மாதிரி ஃபிக்ஷன் புக்ஸ்லாம் நிறைய படிப்பேன்ல. ஒரு வருஷத்துக்கு 50 புக் படிக்கிறேன்னே வச்சுக்கோங்களேன். ஃபிக்ஷன் நான் படிச்சுட்டு அவ்வளோதான், இதை திருப்பி பார்க்க போகிறது இல்லை நான் இல்லையா? அதனால் எனக்கு வீட்டில் ரொம்ப ரொம்ப அப்படியே மலை மலையாக சேர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்பேஸ் இல்லைன்றதால நான் லைப்ரரிக்கு போயிட்டேன். அண்ட் கிண்டலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கிண்டலில் வந்து நான் வச்சுருக்கேன், அது வந்து இ புக்ஸு, அது ஒரு ஃபீல் இருக்காது, டச் பண்ணி அப்படி ஓப்பன் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்காது. அப்படின்றதால நான் இந்த வருஷம் முழுக்கவே வந்து லைப்ரரி காப்பீஸ் தான் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன். நான் ஃபிக்ஷன் புக்ஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அது என்னோட காப்பியாக இருக்கணும்னு ஓன் பண்ணணும்னு இருப்பேன். செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டோ வேறு ஏதோ ஒரு டாபிக் படிக்கிறேன், பிஸ்னஸ் ரிலேட்டட் டாபிக்லாம் நான் கண்டிப்பாக அதை எனக்கு ஒரு காப்பி வேணும்னு ஆசைப்படுவேன்றதால அதை நான் விலை கொடுத்து வாங்குவேன், அதை நான் வச்சுப்பேன், நிறைய நோட்ஸ் எடுப்பேன், நிறைய விஷயங்கள் பண்ணுவேன். இதுலலாம் வந்து நான் அப்படியே ஜாலியாக படிக்கிறதா அப்படி இருக்கிறதால நான் வந்து லைப்ரரி காப்பி போயிட்டுருக்கேன். அண்ட் இதில் நீங்கள் நிறைய சேவ் பண்ண முடியும். அண்ட் கண்டிப்பாக நம்மளோட எல்ஜி ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஒருத்தருமே, என்னோட English mastery grammar mastery students ஒரு ஒருத்தருமே, என்னை இங்கிலீஷ்க்காக ஃபாலோ பண்ணுற ஒரு ஒருத்தருமே உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு புத்தகங்களை தேர்ந்தெடுக்கிறதோட அவசியத்தை உணருங்க. நான் தமிழ் மீடியம் படித்தேன், ஆனால் என்னோட இங்கிலீஷ் இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கிறதுக்கு காரணம் நான் வந்து எங்கே நீங்கள் என்ன எந்த ஃபார்மில் விட்டீங்கன்னாலும் என்னால் ராக் பண்ண முடியும், என்னால் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியும், என்னால் ஈஸியாக ப்ரெசென்ட் பண்ண முடியும், என்னோடய ஃப்ளோ சூப்பராக இருக்குது, என்னோட இங்கிலீஷ் ஃப்ளூவன்சி வந்து அமேசிங்காக இருக்குன்னா அதுக்கு காரணம் ஒரே விஷயம்தான், புத்தகங்கள், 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 புத்தகங்கள். அதனால தான் நான் அடிச்சு அடிச்சு சொல்கிறேன், உங்களோட மண்டையில் வந்து பதிய வைக்கிறேன்.
இன்சிஸ்ட் பண்றேன் உங்ககிட்ட, புத்தகங்களை தேர்ந்தெடுங்க. புத்தகங்கள் மட்டும்தான் உங்களை சேவ் பண்ண போகுது. எஸ், 1008 விஷயங்கள் இருக்குங்க என்னோட இங்கிலீஷ் மாஸ்டர்ல. நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க. ஆனால் அதிக அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது புத்தகங்கள். அதிக அளவுக்கு அதிக அளவுக்கு அதிக அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது புத்தகங்கள். நான் வந்து இப்போ ஹிந்தி இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கேன். லாஸ்ட் இயரே நிறைய டைம் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணும்போது சத்தியமாக என்னால் அங்கே அது ப்ரையாரிட்டியும் இல்லை. நான் உடனே ட்ராவல் பண்ணுற பிளான்ஸும் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஓகே கொஞ்சம் ஒத்தி வச்சிருக்கேன். இந்த வருஷமும் நான் அதை கன்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். அதாவது நான் அபேண்டனே பண்ணல. டெய்லி என்னால் 5 மினிட்ஸ் தான் கொடுக்க முடியும் அப்படின்னா கூட என்னோட ஹிந்தி இம்ப்ரூவ்மெண்ட்காக நான் கொடுத்துட்டு தான் இருந்தேன் 2023ல், 2024லையும் நான் அதை தான் செய்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னால் அது ஒரு புத்தகமாக எடுத்து படிக்க முடியல. அதனாலேயே நான் நினைக்கிறேன் என்னோட ப்ராக்ரஸ் வந்து ஸ்லோவாக இருக்குது. நான் லிசன் தான் பண்ணுறேன். ஏன்னா ஈஸி. நான் ஒரு வாக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, ஒரு குக் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும் போது, கொஞ்சம் ஒரு பாட்காஸ்ட் ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ கேட்குறது எனக்கு ஒரு ஈஸியான ஒரு வேலையாக இருக்குது. ஆனால் அங்கே என்னோட கான்ஷியஸ் எஃபர்ட் இல்லை. என்னோட கான்ஷியஸ் எஃபர்ட் எனக்கு ரீட் பண்ணும்போது இருக்குது. ஸோ கண்டிப்பாக என்னோட ஹிந்திலையும் நான் ரீடிங் அதிக அளவுக்கு இன்கார்பரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை கண்டிப்பாக இந்த வருஷம் கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணணும். நிறைய புக்ஸ்லாம் வாங்கி வச்சேன், சில்ட்ரன்ஸ் புக்ஸ்லாம் வந்து. ஆனால் அதெல்லாம் ஹிந்தி புக்ஸ் சொல்கிறேன், அதெல்லாம் நான் இன்னும் படிக்க ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணலை. அது என்னோட பெரிய மிஸ்டேக். ஆனால் நான் லிஸ்னிங்கில் போயிட்டதா அது ஒரு பாசிவான ஆக்டிவிட்டியாக இருக்குது. எந்த அளவுக்கு நான் ரீட் பண்ணியிருந்தா என்னோட ஹிந்தியுமே வந்து வேறு லெவல் இம்ப்ரூவ் ஆயிருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ ஏன்னா இந்த 2024ல் அது ஒரு பிரதிஜையாகவே எடுத்து வச்சிருக்கேன். என் கண்ணு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி புக்கு தான் வச்சிருக்கேன். ஆக்சுவலி நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்டே இல்லை. பட் என் முன்னாடி இருந்தது என்னோட ஜேர்னல் பேஜஸ், என்னோட புக்ஸ் இருந்ததெல்லாம் நான் உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். ஸோ புத்தகங்களை தேர்ந்தெடுங்க. புத்தகங்கள் உங்களோட அன்கான்ஷியஸ் அசிமுலேஷனுக்கு ரொம்ப அதிக அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன்னா என்ன, அதை யூஸ் பண்ணி எப்படி நான் ஹிந்தி கற்றுக்கிறது, சாரி அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன்னா என்ன, அதை யூஸ் பண்ணி எப்படி நான் இங்கிலீஷ் கற்றுக்கிறது அப்படின்றது உங்களோட கொஷனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோட கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்க்கு வாங்க, இங்கிலீஷ் மாஸ்டரி கோர்ஸ்க்கு வாங்க. அது எல்லாமே lavanyajayakumar.comல இருக்குது. எல்ஜே அகாடமி நான் ரன் பண்ணிட்டு இருக்கேங்க, Lavanya Jayakumar அகாடமியா. அது lavanyajayakumar.comன்ற தளத்தில் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே ஆன்லைன் கோர்ஸ்கள் தான். உலகத்தின் எந்த மூலையிலிருந்துமே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களில் ஜாயின் பண்ண முடியும். அதுவும் என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களை கண்டிப்பாக தேர்ந்தெடுங்க. கிராமர் மாஸ்டரி ஃபுல்லாகவே நான் என்ன கவர் பண்ணியிருக்கேன்னா இந்த அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் ப்ராசஸ் தான் கவர் பண்ணியிருக்கேன். அதை யூஸ் பண்ணி எப்படி உங்களோட கிராமரை உள்ளே வாங்கிக்கிறது அப்படின்றது தான். அதுக்கு ரீடிங்கோட அவசியத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். ரொம்ப இன்டெப்த்தாக போகும் கிராமர் மாஸ்டரி கோர்ஸ். அதே மாதிரி தான் என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரியில் TLSRW frame work, எப்படி திங்க் பண்ணுறது, எப்படி லிசன் பண்ணுறது, எப்படி ரீட் பண்ணுறது, ரைட் பண்ணுறது, எப்படி பேசுறது, நமக்கு யாருமே இல்லை, ஸ்பீக்கிங் பார்ட்னர்ஸ் இல்லைன்னா கூட நம்மளே எப்படி பேசி பழகிறது எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். எப்படி ஒக்காபுலரி கற்றுக்கிறது, வாழ்நாள் முழுக்க எப்படி மறக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். அது எல்லாமே நீங்கள் இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரியில் கற்றுக்க முடியும். lavanyajayakumar.com இப்போவே வாங்க. டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், பின் காமெண்ட்லாம் டீட்டெயில்ஸ் பார்ப்பீங்க. அங்கே இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸில் இப்போவே இணையுங்க. உங்களோட இங்கிலீஷை உயர்த்திக்க ஆரம்பிங்க. என்னோட அன்கான்ஷியஸ் அசிமுலேஷன் ப்ராசஸை கிராமர் மாஸ்டரியில் கற்றுப்பீங்க, TLSRW frame ஒர்க்கை இங்கிலீஷ் மாஸ்டரியில் கற்றுப்பீங்க.
அதோட டீட்டெயில்ஸை நான் பின் காமெண்ட்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணுங்க. இன்னைக்கே வந்து நம்மளோட அகாடமியில் இருக்க கோர்ஸ்களில் இணையுங்க. நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் தமிழ் மீடியம் தாங்க படித்தேன். என்னோட இங்கிலீஷை உயர்த்திக்கிறதுக்கு நான் அரும்பாடுபட்டேன். அந்த அரும்பாடுகளோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு நான் Grammar Mastery, English Mastery கோர்ஸ்களை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். $1 மில்லியன் கோர்ஸ்கள், என்னோட ஹார்ட் செல்லிங் கோர்ஸ்கள் 30,000க்கும் மேலே தமிழ் மக்கள் உலகம் முழுக்கவே இருந்து இந்த கோர்ஸ்களில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். lavanyajayakumar.com வாங்க, English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களை பார்ப்பீங்க. அந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணுங்க, சிலபஸ் ஓப்பன் ஆகும், ட்ரையல் லெசன்ஸ் ஓப்பன் ஆகும், எல்லாமே ஸ்டடி பண்ணுங்க, அப்படியே ஜாயின் பண்ணுங்க. உங்க டைமுக்கு நீங்க படிக்கலாம். இந்த காலையில நான் 3 மணிக்கு எந்திரிக்கிறேன்னா நீங்க அப்போ நம்மளோட கோர்ஸ் பேஜை ஓப்பன் பண்ணி நம்மளோட அகாடமியில் அந்த கோர்ஸ் பேஜை ஓப்பன் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். நைட் எனக்கு 10 மணிக்கு தான் டைம் கிடைக்குதுன்னா நீங்கள் படிக்கலாம். எந்த கட்டுத்திட்டங்களும் கிடையாது. உங்களோட வீட்டில் உட்காந்துட்டு உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் படிக்கலாம். அந்த வசதிகள்லாம் நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கேன். lavanyajayakumar.com அங்கே தான் நம்மளோட அகாடமி செயல்படுது. இன்னைக்கு இப்போவே செக் பண்ணுங்க. எவ்வளோ பேர் நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் இன்னும் lavanyajayakumar.com வரல. ஸோ நீங்களாம் வந்திருந்தீங்கன்னா நான் வந்து 1,00,000 பேரை தாண்டி இருப்பேன் இந்நேரம். இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரில் எல்லாருமே வந்து இணைங்க. இந்த 2024 உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு, உங்களை கையை பிடிச்சி கூப்பிட்டு போகிறதுக்கு, உங்களோட கேள்விகள்லாம் வந்து நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்கேன். English Mastery, Grammar Mastery கோர்ஸ்களில் lavanyajayakumar.comல செக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை எடுத்து படிங்க. இன்டர்மீடியட் அண்ட் அபவ் அவங்களுக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு கம்மியாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி சாம்பிள் டவுன்லோட் பண்ணி படிச்சு பாருங்க. ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா அதுக்கு போங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் ஈஸியான இங்கிலீஷ் ஆத்தர்ஸ் இருக்காங்க, ஈஸியாக எழுதுகிற மாதிரி, அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. பிகினராக இருக்கீங்கன்னா நிறைய கிட்ஸ் புக்ஸ் போங்க, நிறைய படிங்க, நிறைய படிங்க. எல்ஜே ஃபேமிலி, நானும் உங்கள் கூட சேர்ந்து நிறைய படிக்கிறேன், நிறைய உங்களுக்காக இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வரேன். அண்ட் மறக்காமல் இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்களை இன்றைக்கே வந்து lavanyajayakumar.comல செக் பண்ணுங்கள். இன்றைக்கே இணையுங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் நம்ம டீமுக்கு கால் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு உதவுவாங்க. நான் பின் காமெண்ட்லேயே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன், நம்மளோட டீமோட நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான உதவிகளை வாங்கிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களோட இங்கிலீஷை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் கொடுக்குறேன். அது வரைக்கும் Lavanya Jayakumar.